விவரிக்கிறதுனா என்ன நினைக்கிறீங்க? நோட்ஸ், டெக்ஸ்ட் புக் தனியா இருக்குது, நோட்ஸ் தனியா இருக்குது. டெக்ஸ்ட் புக்ல புரியாதெல்லாம் எதுல இருக்கும்? நோட்ஸ்ல டீடைல்டா இருக்கும்ல. சங்கீதக்காரன் சொல்றாரு, நீங்க செஞ்சது கம்மியா இருக்கும், நான் டீடைல்டா பேசுவேன். நான் அவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க எனக்கு. நம்ம எங்க விவரிச்சு பேசியிருக்கிறோம் அவர் செய்ததை? பிரச்சனை விவரிச்ச அளவுக்கு அவர் செய்த நன்மைகளை விவரிச்சிருக்கோமா? உங்க மைண்டே எதுக்கு பழகணும்னா கர்த்தர் செய்த நன்மைகளை விவரித்து சொல்லுங்கள். Don't take it lightly. அது பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறது, அது ஒரு ஆசீர்வாதம்னே நம்ம கண்ணுக்கு தெரியறதே இல்லை. கஷ்டப்படுற வரைக்கும். கால் சுளுக்குனவங்களுக்கு தான் தெரியும், ஒரு சுளுக்கு போதும் நகர முடியாது. அப்ப இத்தனை நாள் சுளுக்காம இருந்துச்சுல்ல, அது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு தெரியுமா? We take it lightly. ஈஸியா நினைச்சுக்கிறோம். மூச்சுட முடியாதப்பதான் திணறி ஹாஸ்பிட்டல் போய் கஷ்டப்பட்டு மூச்சுடுறோம். அப்ப இத்தனை நாள் மூச்சு விட்டுட்டு இருந்தது ஃப்ரீயா? கிருபை. We forget the history. ஈஸியா கையில மாசமான சம்பளம் வரும்போது we take it lightly. ஆனா என்ன, 30 நாள் வேலைக்கு போனா அவங்க என்ன பண்ணாங்க? சம்பளம் கொடுத்தாங்க. கோவிட் டைம்ல காசு இல்லாம இருந்தப்போ இப்ப என் கையில சம்பளம் வர்றது அவருடைய கிருபை, வேலைக்கு போறது அவருடைய கிருபை, தூங்கி காலையில எந்திரிக்கிறது அவருடைய கிருபை, வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றது அவருடைய கிருபை. Give importance to the history. அவர் செய்த கிரியைகளை உங்கள் மனதிற்கு சொல்லிக் கொடுங்கள், நினைத்து பாருங்கள். இன்னைக்கு நான் சொல்லிட்டா, உங்க லைஃப்லேயே கர்த்தர் எத்தனையோ அற்புதம் செஞ்சிருக்கிறார், நீங்களே மறந்துட்டீங்க. எப்படி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பீங்க? உங்க பிள்ளைகளுக்கு தெரியுமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில செஞ்ச அற்புதம்? அன்னைக்கு பெருசா தெரிஞ்சது இன்னைக்கு நம்மளுக்கு அதானே அப்படின்னு போய் ஆண்டவர் சொல்றார், இல்ல அசட்டா பண்ணாத, show the history to the next generation. இதை பழைய ஏற்பாட்டில் மாத்திரமல்ல, வேதத்தின் பல பகுதிகளில் ஆண்டவர் முக்கியத்துவப்படுத்துவதே என்னன்னா, don't forget my works. என்னுடைய வேலையை மறந்துடாதீங்க, நான் செஞ்ச வேலையை மறந்துடாதீங்க. ஒரு நாள் பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்று சொன்னபோது, என்னடா இவர் அப்பம் கொண்டு வரலன்னு பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்லும்போது இம்மீடியட்டா இயேசு கேட்கிறாரு, உங்கள் இருதயங்கள் உணராதிருக்கிறது என்ன? உன்னுடைய ஹார்ட் இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் குள்ள வரலையா? என்ன உணரல கேட்கிறாரு. அஞ்சப்போ ரெண்டு மீனை நான் மல்டிப்ளை பண்ணி கொடுத்து 5000 புருஷர்கள் சாப்பிட்டப்ப மீதம் எத்தனை கூடை எடுத்தீர்கள்னு கேட்கிறாரு. அப்படின்னா சொல்றாரு, ஹிஸ்டரியை திரும்பி பாடுறா, அஞ்சப்போ ரெண்டு மீனை வச்சு 5000 புருஷர்களுக்கு சாப்பிட கொடுத்து மீதி 12 கூட எடுத்திருக்கேன்னா அதை நினைச்சீன்னா இப்ப நீ அப்பத்துக்காக ஒரி பண்ணவே மாட்டேங்க. You have forgotten the history, the works of God. நான் சொல்றேன், உங்க மனசுக்கு கர்த்தருடைய செய்கைகளை விவரித்து சொல்லுங்கள். சங்கீதக்காரன் சொல்றாரு, உம்முடைய செய்கைகளை நான் விவரித்து பேசுவேன். That's a good exercise. நோட்ஸ்ல டீட்டெயில்டாக இருக்கும்ல. சங்கீதக்காரன் சொல்றாரு, நீங்க செஞ்சது கம்மியா இருக்கும், நான் டீட்டெயில்டாக பேசுவேன். நான் அவ்வளோ செஞ்சிருக்கிறீங்க எனக்கு. நம்ம எங்க விவரிச்சு பேசியிருக்கிறோம் அவர் செய்ததை? பிரச்சனை விவரிச்ச அளவுக்கு அவர் செய்த நன்மைகளை விவரிச்சிருக்கோமா? உங்க மைண்டே எதுக்கு பழகணும்னா கர்த்தர் செய்த நன்மைகளை விவரித்து சொல்லுங்கள். Don't take it lightly. அது பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது, அது ஒரு ஆசீர்வாதம்னே நம்ம கண்ணுக்கு தெரியறதே இல்லை கஷ்டப்படுற வரைக்கும்.
கால் சுளுக்குனவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சுளுக்கு போதும், நகர முடியாது. அப்போ இத்தனை நாள் சுளுக்காமல் இருந்துச்சுல்ல, அது எவ்வளோ பெரிய பாதுகாப்பு தெரியுமா? We take it lightly. ஈஸியாக நினச்சிக்கிறோம். மூச்சுட முடியாதப்போ தான் திணறி ஹாஸ்பிட்டல் போய் கஷ்டப்பட்டு மூச்சுடுறோம். அப்போ இத்தனை நாள் மூச்சு விட்டுட்டு இருந்தது ஃப்ரீயா? கிருபை. We forget the history. We forget the history. ஈஸியாக கையில் மாசமான சம்பளம் வரும்போது we take it lightly. நான் என்ன 30 நாள் வேலைக்கு போனேன், அவங்க என்ன பண்ணாங்க, சம்பளம் கொடுத்தாங்க. கோவிட் டைமில் காசு இல்லாமல் இருந்தப்போ அப்போ என் கையில் சம்பளம் வர்றது அவருடைய கிருபை, வேலைக்கு போகிறது அவருடைய கிருபை, தூங்கி காலையில் எந்திரிக்கிறது அவருடைய கிருபை, வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றது அவருடைய கிருபை. Give importance to the history. அவர் செய்த கிரியைகளை உங்கள் மனதிற்கு சொல்லிக் கொடுங்கள், நினைத்து பாருங்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தையும் 11ஆம் வசனத்தையும் வாசிங்க.
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை. என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார்.
கவனிங்க, இந்த வசனம் தான். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை என்ன பண்ணுங்கள், நம்புங்கள். அப்படி இல்லாவிட்டால் என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை
நம்புங்கள்.
Believe me for the works. என் செயலை பார்த்தா என்னை நம்புடா. அப்ப கர்த்தரை நம்பணும்னா நீங்க எதை பார்க்கணும்? அவர் செய்த செயல்களை பாருங்கள். Look at the history. Amen.